இந்த வீடியோவில் இரும்பு தோசைக்கல்லை எப்படி பழக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இரும்பு தோசைக்கல் பக்கத்தில் இருக்க லோக்கல் ஷாப்பில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவன் ஹண்ட்ரட் பக்கம் வந்துச்சு. இது ஆல்ரெடி சீசன் பண்ண தோசை தவா தான். ஜஸ்ட் வெங்காயத்தை மட்டும் வதக்கிட்டு நீங்கள் தோசை ஊற்றலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் அந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக தோசை வராது. நான் சொல்கிற மெத்தட்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக தோசை ஊற்ற வந்துடும். ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை வாங்கினோடனே நார்மல் ஸ்க்ரப்பை போட்டு ரெண்டு பக்கம் நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. ஏன்னா அவங்க ஆயில் வந்து அதில் தேய்ச்சி வச்சுருப்பாங்க. அதுக்கு போக அந்த களும்பெல்லாம் வந்து அதில் இருக்கும். அதெல்லாம் போகிற அளவு ஃபஸ்ட்டு தேய்ச்சி கழுவிட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பும் சேர்த்துட்டு இந்த வெங்காயமும் கல் உப்பும் இந்த தோசைக்கல்ல எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அந்த வெங்காயம்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா இப்போ வெங்காயம் கல் உப்புலாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருச்சு.
இப்போ கருப்பு கலர் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க.
இதை அப்படியே வெளியில் எடுத்துடலாம். டிஷ்யூ பேப்பரோ துணியை வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இப்போ தோசைக்கல் ரொம்பவே சூடாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு இதில் போ நம்ம ஒரு தோசை ஊற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தோசை மெலிசாக ஊற்றாதீங்க, மொத்தமாக ஊற்றுங்க. தோசை வந்து நம்ம சாப்பிட முடியாது, தூக்கி தான் போடணும். வீட்டில் புளிச்ச மாவு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் வெந்துருச்சு, இதை திருப்பி போட்டுடலாம். ஃபஸ்ட்டு தோசை இந்த மாதிரி மொத்தமாக தான் ஊற்றணும். மெலிசாக ஊற்றுனீங்கன்னா சுத்தமாக எடுக்க வராது. மொத்தமாக ஊற்றினா தான் கொஞ்சம் வந்து நமக்கு இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வந்து வரும். இப்போ இந்த தோசையை எடுத்து நம்ம வெளியில் போட்டுடலாம். அகைன் நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு ஃபுல்லாக நல்லா தொடச்சி விட்டுறலாம். இப்போ இதில் வந்து நான் ஒரு முட்டை வந்து பொரிக்க போகிறேன். முட்டை பொரித்தோம் அப்படின்னாக்க இன்னுமே தோசைக்கல் ஈஸியாக வந்து தோசை ஊற்ற வரும். ஆயில் ஊற்றிட்டு ஒரு முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி விட்டாச்சு. இந்த முட்டையுமே நீங்கள் வந்து சாப்பிட முடியாது, இதையுமே தூக்கி தான் வந்து போடணும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த தோசைக்கல் seasoning வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டு தான் பண்ணுறேன். இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு இதை இந்த ஆயிலோட அப்படியே வந்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நான் அகெயின் வந்து தோசை ஊற்றினேன். அப்போ தோசை வந்து சூப்பராக வந்து ஊற்ற வந்தது. பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் லைட்டாக அந்த கல்லை கழுவிட்டோ அப்படி இல்லாட்டி டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அந்த எக்ஸஸாக இருக்க ஆயிலெலாம் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக தடவிட்டு நம்ம தோசை ஊற்றணும் அப்படின்னாக்கா நமக்கு மெல்லிசாவே சூப்பராக தோசை ஊற்ற வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.